ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நமः சதசே நமः சரசஸ்பதயே நமः சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருதிவ்யை நமஹ. அபிராமி அந்தாதி சிந்தனையில் இன்றைய தினம் நாம் சிந்திக்க இருப்பது இருபத்தி எட்டாவது பாடல். அதாவது எந்த ஒரு செயலை செய்தாலும் அதனுடைய பலன் என்ன அப்படின்னு நாம் தெரிஞ்சு செஞ்சால் அது நல்லாயிருக்கும். ஆனால் இந்த சாஸ்திர விசாரங்கள் இருக்கு பாருங்க, சாஸ்திர சம்பந்தமான விஷயங்கள் இது எதுவுமே நமக்கு புரியாது. காரணம் என்ன அப்படின்னா, பாரம்பரியமாக அதை செய்ய சொல்லியிருக்கா, அதை செய்ய சொல்லியிருக்கா, அதை செய்ய சொல்லியிருக்கா, அதை செஞ்சுருன்னு சொல்லி. என்ன அப்படின்னா அதுக்கு பிரமாணம் வந்து அனுபவம். சாஸ்திராயச்ச சுகாயச்ச, சாஸ்திரங்கள் சுகத்திற்காக செய்யப்பட்டது. இந்த சுகங்கிறது என்னன்னா நித்திய சம்பந்தம் உடையது. ரெண்டாவது துக்கமே இல்லாதது. சாஸ்திரம் ஒரு பொருளை விதித்து ஒரு காரியத்தை சொல்கிறது அப்படின்னு சொன்னால் எந்த விதமான துக்கமும் அதில் வராது. துக்க நிவர்த்தியாக சுகப்பிராப்தியை சொல்லும். அதுதான் சாஸ்திரத்தினுடைய சிறப்பு. அதனால் சாஸ்திரம் எது சொன்னாலும் செஞ்சுடுறது. சாஸ்திரம் வந்து கட்டளையிடும். வேதம் சாஸ்திரம். ஆச்சாரிய தோ தேவோ பவ, அதிதி தேவோ பவ அப்படின்னா சத்தியம் வத தர்மம் சர அப்படின்னா சத்தியத்தை பேசு, தர்மத்தை செய்யு அப்படின்னு அது கட்டளை போடும். அப்படி ஒரு செயலையோ ஒரு ஆலோசனையோ ஒரு கருத்தையோ நமக்கு சொல்லுகிறது, அதை நாம் பின்பற்றி செய்கிறோம் அப்படின்னு சொன்னால் பூரணமான நம்பிக்கையாக கண்ணை மூடின்னு குதிச்சிடலாம். சாஸ்திரம் சொல்கிறது என்னவோ அதை செய்யலாம். அவ்வளவு நல்லது சாஸ்திரங்கள். அந்த சாஸ்திரத்தை நாம் பின்பற்றுறது. அந்த வகையில் இவர் சொல்கிறார், என்ன சொல்கிறார்? சொல்லும் பொருளும் என நடமாடும் துணைவருடன் அப்படின்னு சொல்கிறார். இப்போ சாஸ்திரத்தை பற்றி நம்ம சொன்னோம். சாஸ்திரங்கிறது என்ன? நிலையானது. சாசனாது சாஸ்திரம்னு பேர்.
பழைய காலத்துல எல்லாம் ஒரு பெரிய இடம் இருக்கும். இந்த இடத்த வந்து ஒருத்தருக்கு கொடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணால் ராஜா என்ன பண்ணுவார், அந்த இடத்துல ஒரு கல்லை பதிச்சு அந்த கல்லில் இன்னாருக்கு இது கொடுக்கப்பட்டது அப்படின்னு எழுதுவார். அந்த மாதிரி கல்லிலே செதுக்கப்பட்டிருக்கிற வாச்சகம் அரசர்களுடைய வாச்சகம், அதுக்கு பேர் தான் சாசனம்னு பேர். அதை மாதிரி அது அவளுக்கு சொந்தமானது, அவளுக்கு நித்திய பிராப்தி. இந்த காலத்து பத்திரம் மாதிரி, இந்த காலத்தில் பத்திரத்தில் சொன்னால் அது நம்மளுதுன்னு சொல்கிறோமோ இல்லையோ, அந்த மாதிரி சாசனம். அப்படி சாசனம் பண்ணது தான் சாஸ்திரம் அப்படின்னா அனுபவ சாத்தியப்படுத்தும் சாஸ்திரம். ஆனால் சாஸ்திரம் ஒரு பங்கு மேலே என்ன சொல்கிறேன் அப்படின்னா துக்கமே இல்லாத பண்ணும். அதுதான் அதனுடைய சிறப்பே. மீண்டும் இதையே சொல்கிறேன் உங்கள்கிட்ட. ஏன் இதை ரெண்டு தடவை வலியுறுத்துகிறேன் அப்படின்னா, அந்த சாஸ்திரம் எதனால் ஆனது அப்படின்னா சப்தார்த்த பிரயோஜனம். சாஸ்திரங்கள் எல்லாமே சப்தமும் அர்த்தமுமா இருக்குது. வேதம் இருக்குது, காதால் கேட்கணும், ஸ்ருதி கேட்குறதுன்னு பேர். ஆகமம் இருக்குது, இதயத்தால் புரிஞ்சுக்கணும். வேதங்கள் ஐயா என ஓங்கி அப்படின்னு சொல்லி ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க திருமுறை. அப்போ அர்த்த பிரமாணம், சப்த பிரமாணம், இது சொ சொல்லாவும் பொருளாகவும் சாஸ்திரங்கள்லாம் இருக்குது. அப்போ அந்த சொல்லுனா என்ன, பொருள்னா என்ன அப்படின்னா, அதுதான் அபிராமி பட்டர் சொல்கிறார். சொல்லும் பொருளும் என நடமாடும் துணைவருடன் புல்லும் பரிமள பூங்கொடியே. சொல் அப்படிங்கிறது காதால் கேட்குற ஒலி. ஒரு சொல்ல நான் சொல்கிறேன் அப்படின்னா சொல்ல நினைக்கணும், நான் இந்த சொல்ல நினைக்கிறேன் அப்படின்னு என் மனசுக்குள்ள உணர்வுகளை, அந்த உணர்வுகளை ஒளி ஆக்கிறதுக்கு பேர் சொல்று. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பரா பஷ்யந்தி மத்தியமாக வைகரின்னு அப்படியே வாய் வரைக்கும் வந்து உங்கள் காதுக்கு வரும் ஸ்ருதி கேட்கும்போது. அப்போ அது வந்து வெறும் காதலை கேட்குற சப்தமாக இருக்கும். அதுக்கப்புறம் உள்ளுக்குள்ளே உங்கள் இதயத்தால் புரிஞ்சுக்கிறேள் பாருங்க, அதுக்கு பேர் அர்த்தம். தாமரை அப்படின்னு ஒரு மலரை நான் உங்களுக்கு சொல்ல நினைக்கிறேன். அப்படி நினைக்கிற பொழுது தமிழில் சொல்லணும் அப்படின்னா என்ன பாஷைன்னு தெரியணும். அப்படி தெரிஞ்சுட்டு தாமரை மூன்று எழுத்துக்களை சொல்லணும். அது உங்கள் காதுக்கு தெளிவுபட தாமரைன்னு விழணும். அப்படி விழுந்த உடனே உங்களுடைய உள்ளத்துக்கு உள்ள அந்த தாமரையை நீங்கள் நினைத்து கொள்கிறீர்கள். அந்த பொருள் அங்கே இல்லைன்னாலும், உங்கள் கண்ணுக்கு முன்னாடி தாமரை இல்லைன்னாலும் உங்கள் இதயத்தால் இவர் இந்த சொல்லை சொல்லுகிறார். அப்போ சொல் என்பது காதுகளுக்கு புலனாவது, பொருள் என்பது இதயத்தோடு தொடர்புடையது. சொல் என்பது சப்தங்களால் ஆனது, பொருள் என்பது இதயத்தின் எண்ணங்களால் ஆனது. இது ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. இந்த சொல் சிவபெருமான்னு சொன்னால் பொருள் அம்பாள், இல்லை பொருள் சிவபெருமான்னு சொன்னால் சொல் அம்பாள். ரெண்டுத்துக்குமே பிரமாணம் இருக்குது. ரெண்டுத்துக்குமே வாகர்த்தா விவ சம்பிருக்தோ வாகர்த்த பிரதிபத்தையேன்னு சொல்லுவான் காளிதாசன் சொல்கிற போது. இந்த சொல்லாகவும் பொருளாகவும் இருக்கக்கூடிய உமையம்மையும் சிவபெருமானும் என நடமாடும்னு சொல்கிறார். ஏன் நடமாடும்னு சொல்லுவானே அப்படின்னா, சப்த சாஸ்திரத்துக்கு ரொம்ப முக்கியம். முகம் வியாக்கரணம் புரோக்தம் சர்வசாஸ்திரோபகரணம்னு சொல்லும். எந்த ஒரு சாஸ்திரத்தை புரிஞ்சுக்கணும்னாலும் வியாக்கரணம் இலக்கணம் தெரியணும். அப்படி இலக்கணம் தெரிஞ்சுட்டாதான் அதில் உள்ள பொருள்களை நம் இதயத்திலே புரிந்து கொள்ள முடியும். அப்படி அந்த சப்தத்தை யார் அனுகிரகம் பண்ணினா அப்படின்னா, ஐ உன்னு லுக்கு ஏ ஓங்கு அப்படின்னு ஒரு சூத்திரம், மாகேஸ்வர சூத்திரம்னு பேர். இந்த சூத்திரத்தை சிவபெருமான் சிதம்பரத்தில் ஆடுறதுங்கிறது எல்லாருக்கும் தெரியும், பதஞ்சலிக்காக ஆடினார் அப்படின்னு. ஆனால் அவர் கையில் ஒரு உடுக்கை வச்சுருப்பார். அந்த உடுக்கையை பதினான்கு முறை அசைச்சாராம் அவர். நிறுத்தாவசானே ஆடுகிற பொழுது, அவசானம் பொழுது, நவபஞ்சவாரே ஒன்பது அஞ்சு பதினாலு தடவை அசைச்சாராம். அப்படி அசைக்கிறதுலேருந்து வந்தது தான் பாணினி வியாக்கரணம் எழுதியிருக்கார். இது மாகேஸ்வராணி சூத்ராணின்னு. நேரடியாக பாணினிக்கு வியாக்கரணத்தை வடமொழி இலக்கணத்துக்கு அடிப்படை சூத்திரமான மாகேஸ்வர சூத்திரத்தை சொல்லி கொடுத்தவர் நடராஜா. அதை இங்கே ஞாபகம் வச்சுட்டு அந்த அந்த கருத்தை, அந்த சம்பவத்தை நமக்கு சொல்கிறார் இவர். சொல்லும் பொருளும் என நடமாடும் துணைவருடன். இப்போது சப்தத்தை இப்படி சிவபெருமான் சொன்னானே அப்படின்னா அர்த்தத்தை பாருங்கோ. இப்போ நான் சொல்லிட்டேன் உங்களுக்கு, சப்தங்கிறது காது கேட்குறது, அதை நடராஜா அறிவிச்சார்னு. ஆனால் இறையனார் அகப்பொருள்னு ஒரு நூல் தமிழில், பொருள் இது, இந்த சொல்லுக்கு இதான் பொருள் அப்படின்னு பொருள் பற்றி ஒரு நூல் எழுதியிருக்கார். இவர் சிதம்பரம், அவர் மதுரை. இரண்டுமே தமிழகம் கண்ட அற்புத திருக்கோயில். சொல்லும் பொருளும். இப்படி பொருளை அறிவித்தவனும் வந்தான், சொல்ல அறிவித்தவனும் வந்தான். அது இரண்டையும் இணைத்து பார்க்கக்கூடிய இலக்கணத்தையும் நம் இதயத்தையும் அமைத்தவனும் அவன்தான். சொல்லும் பொருளும் என நடமாடும் துணைவருடன் புல்லும் பரிமலை.
என்ன அப்படிப்பட்ட அந்த நடமாடக்கூடிய நடராஜர் கூட இருக்கக்கூடிய நடராஜர் சிவபெருமானாக இருந்தால் புல்லும் பரிமலையாமலே, அப்படி அவளோடு சேர்ந்து இருக்கக்கூடியவளாக சொல்லும் பொருளும் எப்படி சேர்ந்துருக்கும், ஒன்று சொன்னால் ஒன்று வந்துடும். அது மாதிரி நடராஜா வந்தால் சிவகாமி சுந்தரி வந்துடுவா. பரிமள பூங்கொடியே, கொடின்னு அம்பாளை சொல்கிறது இயல்பு. வல்லிம்பார். ஏன்னா இது வந்து ஒரு தத்துவ சொல் பூங்கொடிங்கிறது. நின் புது மலர்த்தால், இந்த இடத்துல நடராஜரையும் சிவகாமியும் சொல்கிறார். சொல்லா இருக்கிறது நடராஜர், பொருளாக இருக்கிறது அம்பாள். நின் புது மலர்த்தால், மீண்டும் மீண்டும் இதையே சொல்ல ஆசைப்படுகிறேன். அவர் ஸ்ரீவித்யா உபாசனை பண்ணியிருக்கார். அதனால் அவர் இந்த புது மலர்த்தால், இந்த மலருங்கிற வார்த்தையை பயன்படுத்தினாலே திருவடி ஸ்ரீசக்கரம், இது ரெண்டு தான் பொருள். ஆவியுடையார் கோயிலில் அம்பாளுக்கு ரெண்டு பாதம் தான் இருக்கும், சகஸ்ர கமலம் போட்டிருப்பா. அது மாதிரி நிறைய சான்றுகள் இருக்குது. அந்த புது மலர்த்தால் அல்லும் பகலும் தொழும் அவர்க்கே, அந்த பூஜை பண்ணுறவாளுக்கே, அதாவது அம்பாலை பூஜை பண்ணுறவாளுக்கு, உபாசனை எடுத்துட்டு பூஜை பண்ணுறவாளுக்கு, ஆத்மார்த்த பூஜை பண்ணுறவாளுக்கு, கோயிலில் பரார்த்தமாக அம்பாளை பூஜை பண்ணுறவாளுக்கு, எப்படி வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். அல்லும் பகலும் தொழும் அவர்க்கே. பகல்ல என்ன? சூரியன் இருக்கிற பொழுது. அல்லும் என்ன? இரவு. தொழும் அவர்க்கே, ரெண்டு வேளையும் தொடருது. அப்படி தொடரவாளுக்கு அழியா அரசும், அழியா அரசுங்கிறது மோட்ச ராஜ்யம். செல்லும் தவ நெறியும், அந்த மோட்சத்தை அடையணும்னு சொன்னால் அதுக்கு ஒரு சில முறைகள் இருக்குது. தர்மம், அர்த்தம், காமம், மோட்சம். தர்மத்தை அறிய வேண்டும், அறத்தை பின்பற்ற வேண்டும், காமியங்களை அனுபவிக்க அனுபவிக்க வேண்டும், பிறகு அவைகள் எல்லாவற்றையும் விட வேண்டும், தானாக நழுவி செல்ல வேண்டும். தூங்குறவன் கையில் இருக்கிற பாக்கு மாதிரி விலகணும். ஆசையை நாமளாக தள்ளி வைக்கக்கூடாது, தானாக விலகணும். அப்படி விலகினாதான் அதுக்கு சிறப்பு. அப்படிப்பட்ட அந்த புருஷார்த்தம்னு சொல்லக்கூடிய அந்த வழியில் செல்லும் தவ நெறியும், அறத்தை என்னன்னு தெரிஞ்சுக்கணும், அதன் வழியில் பொருள் ஈட்டணும், அதை முறையாக துய்த்து அனுபவிக்க வேண்டும். அந்த அனுபவிப்பதனாலே ஏற்படுகிற ஒரு உவர்ப்பு, ஒரு ஒரு துறவு அதில் ஏற்படணும். அதாவது ஒரு பொருளை மிகுதியாக அனுபவிக்கும்பொழுது மனித மனம் வந்து சலிப்பு தட்டும். அந்த மிகுதியாய் அனுபவித்தலினாலே ஏற்படுகிற சலிப்பினாலே வரக்கூடியது துறவு. அப்படி வரணும். அப்படி ஒரு கம்பீரம் அதுக்கு இருக்குது. செல்லும் தவ நெறியும், அப்படிப்பட்ட ஒரு தன்மையை அம்பாளே கொடுப்பா. சிவலோகமும் அப்படி வாடுறவாளுக்கு, அப்படி புருஷார்த்த பிரகாரம் தர்மமாக அர்த்தமாக காமமாக மோட்சமாக அனுஷ்டானம் பண்ணி சம்ஸ்காரங்களையெல்லாம் முறையாக பண்ணி வாழறவாளுக்கு சிவலோகமும் சித்திக்குமேனர்.
சிவலோகம்னா மு முக்தி அடையிறது, மோட்சத்துக்கு போகிறது. அப்போ இது மூன்றாகவும் இருக்கா. இது எல்லாத்தையும் முறையாக சொல்கிறது சப்தமும் அர்த்தமும். அந்த சப்தமாக இருக்கக்கூடியவன் சிவபெருமான், அர்த்தமாக இருக்கக்கூடியவள் உமையம்மை, அதாவது சிவகாம சுந்தரி. அந்த சப்தமும் அர்த்தமும் உபதேசம் பண்ணுறது பூஜை நூல்கள். அந்த பூஜை முறைப்படி நாம் அனுஷ்டானம் பண்ண வேண்டியது அப்படிங்கிறது, பூஜைங்கிறது நமக்கு என்னத்தை கொடுக்கும்? சித்த சுத்தியை கொடுக்கும், தர்மத்தை கொடுக்கும். அந்த தர்மத்தை அனுஷ்டானம் பண்ணக்கூடிய வல்லமையே நமக்கு அந்த இறையருளை பெற்றுத்தரும். அப்படி நாம் அதை பெற்றுத்தந்து அதை நாம் வாங்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் அந்த இறை அனுபவம் நமக்கு கிடைக்கும். அந்த இறை அனுபவம் நமக்கு உள்ளே போக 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 என்ன ஆகும்னா நம்மளுடைய மலங்கள், ஆணவ மலம், கண்ம மலம், மாயாமலம்லாம் தீரும். அப்புறம் மெதுவாக இது எல்லா பொருள்களும் நமக்கு கிடைக்கும். எல்லா விதமான இல்லற நலங்களும் நமக்கு கிடைக்கும். தனம் தரும், கல்வி தரும், எல்லாத்தையுமே இந்த பூஜையை கொடுத்துரும். செல்லும் தவநெறியும் சிவலோகமும் சித்திக்குமே. அதோட வா வையத்துள் வாழ்வாங்கு வாழ்வான் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும்னு சொல்லுவார் வள்ளுவர். நல்லா வாழ்க்கையை நூறு வயசு வரைக்கும் சதசமாகா, ஈசாவாசியம் ரொம்ப அழகாக சொல்லும். நூறு வருஷம் வரைக்கும் வாழணும். எப்படி வாழணும்னா நினைச்சபடி வாழணும். எப்படி நினைக்கணும்னா அறத்தின் வழி நினைக்கணும். எப்படி செயல்படுறது அறத்தின் வழி செயல்படணும். அந்த அனுபவமும் அறத்தின் வழி தோன்றலாக இருக்க வேண்டும். இதெல்லாமே மூலமாக இருக்கக்கூடியது இந்த பாடல். இந்த ஒரு பாடல் வந்து மிகப்பெரிய தர்ம சிந்தனையை, நல்ல ஒழுக்கத்தை மனிதர்களுக்கு கொடுக்கக்கூடியது. இந்த ஒரு பாடலை யார் வந்து முன்னாடி பிரணவம் சேர்த்து பின்னாடி நமஹா சேர்த்து இதையே சொல்லின்னு இருக்காளோ அவளுக்கு தவறான வழியில் புத்தி போகவே போகாது. மிக அற்புதமான அறத்தின் வழி. எல்லா குழந்தைகளும் இந்த பாட்டை சொல்லணும். அப்பா அம்மா சொல்கிறத கேட்கணும், அண்ணா தம்பிகிட்ட அன்பாக இருக்கணும் அப்படின்னு. அதாவது தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய், உலகம் அவனை சான்றோன் என்று சொல்லுகிற வகையிலே உயர்ந்த ஒழுக்கத்தை தரவல்லக்கூடிய அற்புதமான ஸ்லோகம் இது. இதை சொல்லும்போது எனக்கு ஒரு கதை தான் ஞாபகத்துக்கு வருது. என்னென்னா, இந்த கல்யாணத்துலலாம் சொல்லுவா, அருந்ததியை பார்த்தேளா அப்படின்னு கேட்பா. வசிஷ்டர் அருந்ததியை தரிசனம் பண்ணி வைப்பா திருமணத்தில். அது ஏன் வசிஷ்டரையும் அருந்ததியும் அப்படின்னா, இது ஒரு செவி வழி செய்தி பாருங்க. அருந்ததி வந்து வசிஷ்டர்கிட்ட ரொம்ப பேசவே மாட்டா. ஆத்துக்கார் என்ன சொல்கிறாரோ அதுக்கு தான் தன்னுடைய செயல் இருக்கும். இரண்டு விழி ஒரு பார்வை, அந்த மாதிரி அருந்ததியும் வசிஷ்டரும் அப்படி ரொம்ப காலமாக அவள்லாம் வைதிக கர்மா முறைப்படி வேதத்தில் என்ன சொல்லியிருக்கோ அதை கரெக்டாக அனுஷ்டானம் பண்ணுவாள்.
சப்த ரிஷி அவள் ஏழு பேருமே அவள் ஏழு பேருமே தம்பதி, ஆத்துக்கார் மனைவி, ஆத்துக்கார் மனைவி, ஏழு பேரும் தொடர்ந்து அனுஷ்டானம் பண்ணிட்டே இருந்தா. இப்படியே பல வருஷம் ஆயிடுது. பல வருஷம் அவள் என்ன பண்ணுறா, காலம்புரை எழுந்திருப்பா, அனுஷ்டானங்களை பண்ணுவா, பூஜை பண்ணுவா, தொடர்ந்து பண்ணிகிட்டே இருப்பாள். இதை ஒரு நாள் கேட்டாலாம், அருந்ததி கேட்டாலாம். செவி வழி செய்தி எவ்வளோ அழகாக சொல்கிறார் பாருங்க. என்னென்னா, இதெல்லாம் தொடர்ந்து பண்ணுறமே, இதுக்கெல்லாம் என்ன பிரயோஜனம்னாராம். அதுக்கு வசிஷ்டர் சிரிச்சாராம், வேறு எதுவுமே பதில் சொல்லலையாம், சிரிச்சாராம். மறுநாள் காலம்புற ஒரு தகவல் என்ன அப்படின்னா, சிவபெருமான் தனியாக வந்து பார்வதி தபஸ் பண்ணுறா, இமவான் இமவானுக்கு பொண்ணாக பிறந்து தபஸ் பண்ணுறா. அது காட்சி கொடுக்குறதுக்கு சிவபெருமான் போகிறான். அப்போ பார்வதி கேட்குறா, போன பிறவியில் என்னை வந்து தாக்ஷாயினி கவர்ந்து போய் கல்யாணம் பண்ணிண்ட, அதனால் இந்த பிறவியிலையாவது என்னை அறத்தோடு முறையாக பொண்ணை கேட்டு முறையாக கல்யாணம் பண்ணிக்கோன்னு கேட்குறா. அப்படி கேட்குற பொழுது சுவாமி சொல்கிறார், நான் முறையாக கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி வரம் கொடுக்குறார். அப்படி வரம் கொடுத்துட்டு திரும்பும்போது, நாம் அனாதியாச்சே, நமக்கு யார் வந்து பொண்ணு கேட்பா நம்ம சார்பில், அப்படி பொண்ணு யார் கேட்டால் நன்னா இருக்கும் அப்படின்னு நினச்சா, அப்படி அப்படி நினச்ச மாத்திரத்தில் இந்த சப்த ரிஷிகளும் வந்து நின்னாலும். ஏன்னா அவள்லாம் வந்து பேரம்பேத்தி எடுத்து ரொம்ப செழிப்பாக வளருவாள். அவள் வம்சம்தான் இப்போ இந்த வசுதேவ குடும்பம்னு சொல்லி இவ்வளோ பெரிய குடும்பம் அவளு தான். இந்த லோகமே அந்த சப்த பிரஜாபதியினால் உற்பத்தி ஆனது தான். அப்படி ஒரு செழிப்பானவா ஒரு பொண்ணு கேட்க போகணுன்னா அவளுடைய பேரன் பேத்தி, அவளுடைய இனம், அவளுடைய சௌக்கியமாக இருக்கிறவாளை நம்பி தான் அவள் பொண்ணு கொடுப்பா. அந்த மாதிரி ஒரு சிவபெருமான் வந்து அப்படி நினைக்கிறார். அந்த சப்த ரிஷியில் அருந்ததியை கூப்பிட்டு பொண்ணு கேட்க சொல்லுவோம், சப்த ரிஷிகளை அழிச்சுன்னு போய் கேட்க சொல்லுவோம் இமவான்ட்ட அப்படின்னு நினைக்கிறார். சிவபெருமான் நினைச்சால் முன்னாடி இவர்கள் தோன்றினார்கள். அப்படி தோன்றும் பொழுது அப்போ காளிதாசன் ரொம்ப அழகாக சொல்லியிருப்பான் இந்த பாடலை. என்ன சொல்கிறான்னா, அப்படி நினைச்ச மாத்திரத்தில் முன்னாடி தோன்றினாளாம் சிவபெருமான். நினைத்த மாத்திரத்தில் ஏழு பேரும் முன்னாடி தோன்றினான். அப்படி தோன்றின உடனே அது யாருக்கு பதில் சொல்கிறார் பாருங்க. இப்போ அருந்ததி தானே கேட்டா, நம்ம கர்மாவுக்கு என்ன ஒரு சின்ன அனுஷ்டான பலன் இருக்க போகிறது அப்படின்னா அதுக்கு பிரயோஜனம் என்னென்னா, இது வரைக்கும் இந்த கர்மாவையெல்லாம் நாங்கள் அனுஷ்டானம் பண்ணினோம், அப்படி அனுஷ்டானம் பண்ணதனுடைய பிரயோஜனம் என்ன அப்படின்னா நீங்கள் நினைக்கிறேன்னா நாமெல்லாம் என்ன பண்ணுறோம்? சாமியை நினைக்கணும்னு நினைக்கிறோம். நாம தான் சாமியை நினைப்போம். ஆனால் சாமி யாரை நினைக்கிறார்? மிகப்பெரிய அற்புதம் இல்லை? சுவாமியே நினைக்கிறார் சப்த ரிஷிகளை. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அவர்கள் பண்ணுகிற தர்மம், அந்த அறம், அர்த்தம், காமம், மோக்ஷம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பாரம்பரியம், அதை பின்பற்றுகிற முறை, அதை பற்றற்று செய்கிற முறை, தன் கடமைகளை தன் வழக்கங்களை முறையாக பற்றற்று ஒழுங்காக பண்ணினால், அந்த சாஸ்திரத்தை முறையாக அனுஷ்டானம் பண்ணினால் இறைவன் நம்மை குறித்து நினைப்பான். நாம் இறைவனை நினைக்கணும்னு அனுஷ் தேவையில்லை. அதை தான் இந்த இடத்துல சொல்கிறார். என்ன சொல்கிறார்? அல்லும் பகலும் தொழும் அவர்க்கே அழியா அரசும் செல்லும் தவ நெறியும். அப்படி பூஜை பண்ணணுங்கிற எண்ணத்தையும் அதுக்கு உண்டான திரவியங்களையும் அதுக்கு உண்டான உள்ள ஒழுக்கத்தையும் பக்குவத்தையும் உமையம்மையே கொடுக்குறா. அதனுடைய பிரயோஜனத்தையும் அவளே கொடுக்குறா.